ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதியோட அப்பா வந்து பாண்டியன் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருடா, என் பொண்ணு கிட்ட பல விதமா பல முறை நான் சொல்லி பார்த்துட்டேன், அப்ப கூட அவ என்னுடைய பேச்சை கேட்கறதா இல்லை. நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அவளுக்கு வேற ஒரு இடத்துல நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி நல்ல வசதியான இடத்துல கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவ என் பேச்சை கேட்கல, நீ இனி அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்து என்னடா பாண்டி உனக்கும் எதிரியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணை வந்து நீங்க அடக்கி வைங்க, பாண்டியனை பேச வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அவன் இஷ்டப்படி பேசதான் செய்வான். இவன் கூட பேசுறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உன் பொண்ணை அடக்கி வச்சுக்கோ, உன் பொண்ணை அடக்க துப்பு கிடையாது, இங்க வந்து நீ பேசிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே சேரன் வந்து டேய் சோலா என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. இங்க பார், இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்ன்றது எனக்கு தெரியாதா? கொலைக்கார குடும்பம். இப்படிப்பட்ட குடும்பத்துல என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். என் பொண்ணோட மனசை எப்படி மாற்றணுன்றது எங்களுக்கு தெரியும். உன்னுடைய தம்பி நீங்க அடக்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உன் தம்பி ஊரோட இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா மிரட்டிட்டு போறாங்க. இதை நினைச்சு சேரன் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.